ஊட்டிக்கு அருகில் இருக்கும் ஒரு தேயிலைத் தோட்டம். மேகங்கள் தரையில் இறங்கி வரும் ஒரு மாலை நேரம். கௌதம் ஒரு ஓவியன். நகரத்தின் இரைச்சலில் இருந்து தப்பிக்க தனிமையைத் தேடி இந்த மலை கிராமத்திற்கு வந்திருக்கிறான். அவன் தங்கியிருக்கும் அந்த பழைய பங்களாவிற்கு அருகில் வித்யா தங்கியிருக்கிறாள். அவள் ஒரு எழுத்தாளர். முதலில் அவர்கள் சந்தித்துக் கொண்டது ஒரு மழை நாளில். கௌதம் வரைந்து கொண்டிருந்த ஓவியம் மழையில் நனையாமல் இருக்க வித்யா தன் குடையை அவனுக்கு நீட்டியபோதுதான் அந்த முதல் பார்வை மலர்ந்தது. வித்யாவின் கண்களில் ஒரு தேடல் இருந்தது. கௌதமின் மௌனத்தில் ஒரு ஈர்ப்பு இருந்தது. அடுத்த சில நாட்களில் அவர்கள் நண்பர்களாகிறார்கள். ஆனால் அந்த நட்பிற்கு அடியில் ஒரு தவிப்பு இருந்தது. கௌதம் வித்யாவை தன் ஓவியங்களுக்கு மாடலாக இருக்கச் சொல்கிறான். அவள் அவனுக்கு முன்னால் அமர்ந்திருக்கும்போது கௌதமின் தூரிகை அவள் முகத்தின் ஒவ்வொரு வளைவுகளையும் கவனிக்கும். அந்த அறையில் நிலவும் அமைதி அவர்களின் மூச்சுக்காற்றின் சத்தத்தை அதிகப்படுத்தியது. கௌதம், ஏன் என்னையே அப்படி பார்க்கிறாய் என்று வித்யா கேட்க, உன் கண்களில் நான் பார்க்காத ஒரு உலகம் இருக்கிறது வித்யா. அதை என் தூரிகையால் தொட முயற்சிக்கிறேன் என்பான் கௌதம். இங்கேதான் காதலுக்கும் காமத்திற்கும் இடைப்பட்ட அந்த மெல்லிய கோடு தெரிய ஆரம்பிக்கிறது. ஒருவரை ஒருவர் தொடாமல் பார்வைகளாலேயே தீண்டிக் கொள்கிறார்கள். ஊட்டியின் குளிரும் பங்களாவின் நெருப்பு மூட்டிய அடுப்பும் ஃபயர்பிளேஸ் அவர்களை இன்னும் நெருக்கமாக்குகிறது. அன்றிரவு பலத்த மழை. மின்சாரம் தடைபடுகிறது. இருட்டு அந்த அறையை ஆக்கிரமிக்க மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் வித்யாவின் அழகு கௌதமை நிலைதடுமாறச் செய்கிறது. வித்யா அவன் அருகில் வந்து அவளுடைய கைகள் கௌதமின் கைகளைத் தொடுகின்றன. அது வெறும் தொடுதல் அல்ல, பல காலங்களாக தேக்கி வைத்திருந்த ஆசையின் வெளிப்பாடு. கௌதம் மெதுவாக அவள் கூந்தலை ஒதுக்கி அவள் கழுத்தின் பின்புறம் தன் இதழ்களை பதிக்கிறான். அந்த நொடி காலம் உறைந்து போனது. காதலின் ஆழமும் உடலின் வேட்கையும் ஒன்றாக கலந்த அந்த இரவு அவர்களின் வாழ்க்கையின் மிக முக்கியமான ரகசியமானது. உடல் ரீதியான அந்த நெருக்கம் அவர்களுக்குள் ஒரு குற்ற உணர்வை அல்ல, ஒரு முழுமையைத் தந்தது. ஆனால் வித்யாவுக்கு திருமணம் நிச்சயமாகியிருந்தது. அவள் தன் குடும்பத்திற்காக அந்த திருமணத்திற்குச் சம்மதித்திருந்தாள். அடுத்த நாள் காலை வித்யா கிளம்ப வேண்டிய நேரம். அவளுடைய கண்களில் கண்ணீரும் உடலில் கௌதமின் வாசனையும் எஞ்சியிருந்தது. வசனம், நாம பண்ணது தப்பா கௌதம் என்று அவள் விம்ம, காதலில் எதுவுமே தப்பில்லை வித்யா. இந்த ஒரு இரவு எனக்கு 1000 வருடங்கள் வாழ்ந்த திருப்தியை தந்துவிட்டது என்பான் கௌதம். பல வருடங்கள் கடந்துவிட்டன. வித்யா இப்போது ஒரு பெரிய எழுத்தாளர். கௌதம் ஒரு புகழ்பெற்ற ஓவியன். அவர்கள் மீண்டும் சந்தித்துக் கொள்ளவில்லை. ஆனால் வித்யா எழுதும் ஒவ்வொரு வரியிலும் கௌதமின் ஸ்பரிசம் இருக்கிறது. கௌதம் வரையும் ஒவ்வொரு பெண் முகத்திலும் வித்யாவின் கண்கள் இருக்கின்றன. கதையின் முடிவுரை: காதல் என்பது வெறும் வார்த்தைகளில் இல்லை, அது ஒரு கணத்தில் அனுபவிக்கும் அந்த உச்சக்கட்ட உணர்வில் இருக்கிறது.
அவர்கள் பிரிந்து வாழ்ந்தாலும் அந்த ஒரு இரவு அவர்களின் ஆன்மாவில் இன்னும் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு அணையாத தீ.